Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து இந்த நாடா முறுக்கு செய்ய போகிறேங்க. இந்த நாடா முறுக்கு செய்கிறதுக்கு தான் இன்றைக்கி புழுங்கல் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். புழுங்கல் அரிசி இந்த கிளாஸால் 4 கிளாஸ் தலையை வெட்டி, நிறையா இல்லை, தலையை வெட்டி வெட்டி 4 கிளாஸ் ஊற வச்சுருக்கிறேன். புழுங்கல் அரிசியில் நம்ம அந்த முறுக்கு செய்து சாப்பிட்டோம்னா எல்லா குழந்தைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருக்கும் நல்லது. எந்த வாயு தொல்லையா மற்றதோ எதுவுமே நம்மளுக்கு வராது. அடுத்தது வந்து இதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் செய்ய புழுங்கல் அரிசியில் செய்கிறதெல்லாம் நீங்கள் அதே மாதிரி இந்த புழுங்கல் அரிசியில் நீங்கள் செய்து பாருங்கள். புழுங்கல் அரிசி பாரம்பரியமான அந்த காலத்தில் ஆயா தாத்தாலாம் இருக்கக்குள்ளே செஞ்சது தான் இதெல்லாம். நம்ம பாட்டிலாம் செஞ்சது தான். புழுங்கல் அரிசியில் தான் முக்கியமாக நிறைய பெரும்பாலான பலகாரம்லாம் செய்துருக்குறாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி புழுங்கல் அரிசியில் இந்த நாடா முறுக்கு செய்கிறதுக்கு எடுத்துருக்குறேன். இன்றைக்கி நம்ம இதை அரைச்சி இன்றைக்கி வந்து ஒரு 5-6 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இதை உங்கள்கிட்ட என்ன அளவு இருக்குதோ அந்த அளவு பிரகாரம் எடுத்துக்கோங்க. இதால் 4 கிளாஸ் எடுத்துருக்குறேன் அரிசி. அப்போ பொட்டுக்கடலை மாவு நான் எவ்வளோ போடுறேன்றதை அப்புறம் காமிக்கிறேன். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிக்கின்னு வந்துடலாம். வந்துட்டோம் பாருங்கள். இந்த பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நொய்யாக இருக்கக்கூடாது. நைஸாக இருந்தால் தான் முறுக்கு வெடிக்காது. இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இல்லை நொய் நொய்யாக நம்ம இட்லி மாவு மாதிரி அரைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, முறுக்கு வெடிக்கும், நல்லா இருக்காது. இப்போ ரிப்பன் முறுக்கு போடும்போது பாருங்கள் அது எப்படி இருக்குதுன்னு. ரிப்பன் பக்கோடான்னு சொல்லலாம், ரிப்பன் முறுக்குன்னு சொல்லலாம். பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டுட்டாங்க எங்கள் மாவட்டத்துக்கெலாம். அதனால் எல்லாமே ஸ்நாக்ஸுக்கு பறக்கிறாங்க. இப்போ இருக்கிற அரிசியை நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, நம்ம உப்பு இதில் போட்டு அரைச்சிக்கணும்னா நம்மளுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. மாவு எப்பவுமே உப்பு கேட்காது, அதிகமாக கேட்காது மாவு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம திட்டமாக போட்டுக்கலாம். ஒரு 30 பல் பூண்டு இதை பாருங்கள் உரித்து வச்சுருக்கிறேன். இந்த 30 பல் பூண்டும் நைஸாக அரைச்சிக்கணும். அது கூட ஒரு அரை ஸ்பூனு சோம்பு. இப்போ அது கூட இந்த ஊற வச்சுருக்கிறேன் பாருங்கள் பெருங்காயம், கட்டி பெருங்காயம், அதை இதில் ஊற்றிடலாம். இதை நைஸாக அரைச்சிக்கணும் வந்துடுறேன். இந்த அரைச்சாந்து பாருங்கள் பூண்டு, சோம்பு, பெருங்காயம். இதை நம்ம அதில் போட்டு அப்படியே ஊற்றிடக்கூடாது. ஏன்னா அது வந்து இந்த கண்ணில் அடைச்சிக்கும். அதனால் நம்ம இதை வந்து நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதெல்லாம் கலசி ஊற்றி இவ்வளோ திப்பு வருது பாருங்கள். இந்த திப்பு இல்லாத இருந்தால் தான் நம்ம வந்து சர சர சரன்னு புழியலாம். இது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்பப்போ அடைச்சிக்கும். எவ்வளோ திப்பம் இருக்குது பாருங்கள். பாருங்க, இந்த சோம்பு தான் அது அப்படியே அது ஒரு மாதிரியாக இருக்குது பாருங்கள். பூண்டு கூட நல்லா மஞ்சிடும், சோம்பு தான். இப்போது நம்ம இதில் ஊற்றிக்கலாம். எல்லாமே நைஸாக இருக்கணும், மாவு எல்லாமே நைஸாக இருக்கணும். இதில் என்னென்ன சேர்க்கணுன்றதை இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ எள், கருப்பு எள்ளும் வெள்ளை எள்ளுமா இருக்குது என்கிட்ட. கருப்பு எள்ளே இல்லை, அதனால் வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கணும். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி பட்டை மிளகாத்தூளை நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ இதை விட அதிகமாக போடுறதா இருந்தாலும் போட்டுங்க, குறைச்சி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கிளாஸ் எல்லாம் 4 கிளாஸ் போட்டாங்க இல்லைங்களா? 4 கிளாஸு அரிசி போட்டிருக்கிறான். அரிசி ஊற வச்சு அரைச்சிருக்கிறான். அதனால் ஒரு கிளாஸு வறுகடலை மாவு இதிலே கொஞ்சம் நம்ம நிறுத்திக்கலாம். அப்புறம் நம்மளுக்கு கரெக்டாக இல்லைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ரவை இதில் எண்ணெயை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இப்போ எண்ணெயை சுட வச்சு எடுத்துருக்குறேன் பாருங்க. இப்போ இது ஆறட்டும். சுட எண்ணெய் தான்.
பொட்டுக்கடலை மாவு கொஞ்சம் நிறுத்தி இருக்கிறேன். மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா அப்போ கொட்டி பிசைஞ்சிக்கலாம். மாவு இதில் போட்டுட்டேங்க நான். இப்போ நம்ம புழிஞ்சிக்கலாம். அவ்வளோதான், ஒரு குழ போட்டாச்சு. அப்படியே வேகட்டும். அடங்கி போச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ரிப்பன் பக்கோடான்னு சொல்லலாம், ரிப்பன் முறுக்குன்னு சொல்லலாங்க. ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. இதில் புழுங்கல் அரிசி, பொட்டுக்கடலை மாவு, இவ்வளோதான். நம்ம எப்போ பார்த்தாலும் பசங்களுக்கு அப்பப்போ செய்து தரலாம். இந்த புழுங்கல் அரிசி சாப்பாட்டு அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, இட்லி அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம ஒரு 5-6 மணி நேரம் ஊற வைக்கணும், அவ்வளோதான். ஏன்னா நைஸாக மையிறதுக்காக ஊற வச்சு நம்ம பொட்டுக்கடலை மாவு வந்து ஒரு கிலோ ஒரு படின்னு வச்சுக்கோங்க. ஒரு படிக்கு 200 பொட்டுக்கடலை மாவு போட்டுடணும். போட்டால் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக நம்ம இதே மாதிரி பிசைஞ்சு நம்ம என்னென்ன தேவை அதெல்லாம் சேர்த்துருக்குறோம் பாருங்கள். அது மாதிரி சேர்த்து நீங்கள் செய்து வச்சுட்டாலே பசங்க போகிற போகிற அதை எடுத்து சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஸ்நாக்ஸு ஞாபகமே வராது. கடையில் வாங்கி சாப்பிட்ற ஞாபகமே வராது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.